ஹாய் வீவர்ஸ், சீமான் அண்ணன் வெர்சஸ் விஜய் அண்ணன், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தளபதி விஜய் அவர்கள் நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொன்னாரோ அப்பையிலிருந்து சீமான் அண்ணன் வந்து சொல்லிட்டு தான் இருந்தார். தம்பிக்கு வந்துட்டு நாங்கள் தான் வந்து எல்லாத்தையும் சொல்கிறோம், நாங்கள் சொல்லி தான் தம்பி இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தார். அதில் இன்டர்வியூஸ்லாம் கூட நிறைய சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் வந்து படத்தில் எதுலேயும் நடிக்க மாட்டேன், முழுமையாக வந்து அரசியலில் தான் ஈடுபட போகிறேன் அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டதுக்கு சீமான் அண்ணன் என்ன சொன்னார்னா, நாங்கள் அப்படிதான் வந்துட்டு சொல்லியிருக்கோம், இப்போ நாங்களாம் முழு வீச்சாக வந்துட்டு மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கோம், அது மாதிரி நீங்களும் மக்கள் பணியில் வந்து ஈடுபடணும்னு நாங்களாம் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம், நாங்கள் தான் அவங்களை வந்து அட்வைஸ் பண்ணுறோம் அட்வைஸ் பண்ணோம், ஸோ அதுபடி தான் வந்து தம்பி வந்து நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு விடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருந்தாரு, இல்லை நாங்கள் அப்படிதான், இது உங்கள் கட்சியோடைய மாநாடு, நீங்கள் நீங்கள் தான் அங்கே இருக்கணும், நாங்களாம் வரக்கூடாது, நாங்கள் வந்தாக்க எங்களுடைய கொடியை பிடிச்சிட்டு நாலு பேர் வருவாங்க, ஸோ அது வந்து உங்கள் மாநாடு மாதிரி இருக்காது, அதனால நாங்கள் வந்து இது எப்படி உங்கள் மாநாடு நீங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் அறிவுறுத்தி இருக்கோம் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தார். இது மாதிரியான தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் எந்த ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்தாலும் இதை நாங்கள் சொல்லி தான் வந்துட்டு நான் சொல்லி தான் வந்து தம்பி செய்கிறாரு, என்னுடைய இன்வால்மெண்ட் இல்லாத தம்பி இதெல்லாம் எதுவும் பண்ணல, தம்பிக்கு என்னுடைய முழு ஆதரவும் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் நியூஸ்ல சொல்லிட்டு இருந்தாரு. இது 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 எல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு இந்த கொள்கை மாநாடு முடிவுக்கு அப்புறமா வந்து இது அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. ஏன்னா இவர் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த நிலையில அவங்க வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இவர் வந்து திராவிடமே இல்லை, தமிழ் தேசியம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவங்க வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்கள் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு பெரிய விஷயமே இதுல முன்னாடி வந்துருச்சு. அதனால அங்கவே சீமான் அண்ணன் வந்து இது வந்து எங்களுடைய கொள்கைக்கு எதிரானதுதான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே முன் வச்சுட்டாங்க. இப்போ இதுல எனக்கு என்ன ஒரு பெரிய கேள்வினா, ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிதான் விஜய் அவர்கள் இதெல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்த சீமான் அண்ணன் இன்னைக்கு உங்களுடைய பார்வையில படாமலே இந்த கொள்கை வந்து நழுவி வந்துருச்சுன்னு சொல்றீங்களா எப்படின்னு எனக்கு புரியல. இது வந்து நான் எனக்கு வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, இன்டர்வியூஸ்ல வந்து சொல்லும் போது விஜய் தம்பி வந்துட்டு என்கிட்ட இதெல்லாம் கேட்டுதான் இதெல்லாம் பண்றாரு, நாங்கெல்லாம் தான் இப்படி அட்வைஸ் பண்ணோம், இதை இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணணும்னு சொல்லும் போது கீழே அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ்லேயே வரும், ஆமா இந்த விஷயம் விஜய்க்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுவாங்க. ஒருத்தர் வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு ஓட் பேங்க் இருக்கு என்கிட்ட தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்ற ஒருத்தர் இந்த அளவுக்கு அவங்க நாங்க தான் வந்து வழிகாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல கூடமா வந்துட்டு பொய் சொல்லிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சேன். ஆனா அது உண் அது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இப்ப எனக்குமே வர ஆரம்பிக்குது. ஸோ இது எப்படி இருக்குன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருல, அந்த மாதிரி தான் நமக்கு எவ்வளவு நம்பிக்கைக்குரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றதுல உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆழ்ந்துதான் சிந்திக்கணும். அந்த வகையில சீமான் அண்ணனும் வந்து அரசியல் நோக்கத்தோடையே தான் பயணிக்கிறாரு. இது அவர் வந்து உண்மை தன்மையோட கையாளுறாரா அப்படின்னு கேட்டா அது நமக்கு ஒரு கேள்விக்குறிதான். ஆஹ் சாலையில ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்லைன்னா அந்த பக்கம் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த அது வந்து எப்படின்னா, இப்ப இவருமே அவருடைய நிலைப்பாடுல எப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு செய்தியாளர் வந்து கேக்குறாங்க, ஆஹ் இந்த மாதிரி ஆளுநரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கையில வச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாக்க, ஆமா நாங்களும் அதை தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், ஆளுநர் தேவையில்லை, ஒரு தமிழக மக்களால வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு முதலமைச்சர் வராங்க, அவங்களுக்கு இல்லாத அதிகாரம் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எதுக்கு வேணும், இத்தனை கோடி மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, இப்ப முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. இதுல எனக்கு என்ன புரியல அப்படின்னா, முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் வந்து செய்யறது எதுவும் வந்து சரியில்லை, அவங்க தமிழர்களுடைய உரிமைகளை வந்துட்டு அவங்க பாதுகாக்கல, ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்கு எதுவும் தீர்வு காணல, தமிழக மக்களுக்கு அவங்க எதுவும் பெருசா நன்மை செஞ்சிடல, இதையெல்லாம் சரி பண்றதுக்கு தான் நாங்க வந்து வரோம் அப்படின்னு தான் இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்து நிக்கிறீங்க. அப்புறம் இப்போ ஆளுநர் வந்து வேணாம்னு சொல்றதுக்கு மட்டும் உங்களுக்கு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் வந்து நல்லா தெரிகிறாரா, நல்லவரா இருக்காரா? இது இப்ப நீங்க சாலையில எந்த பக்கம் நீங்க நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. What bro, strong bro, ஒண்ணு ஏதாவது ஒரு பக்கம் இருங்க. ஒண்ணு நீங்க ஸ்டாலின் அவர்களை வந்து எதிர்க்கிறீங்கன்னா இப்ப முழுமையா எதிர்த்துட்டு போங்க. எதுக்கு வந்துட்டு ஆளுநரை நீக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஆஹ் நம்ம முதலமைச்சர் நல்லவரா தெரிகிறாரு, ஆளுநரை நீக்க தேவையில்ல அப்படின்னா முதலமைச்சர் நல்லவர் இல்லையா? வந்துட்டு உங்களுடைய நிலைப்பாடு முதல்ல நீங்க தெளிவா இருங்க. நீங்க வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது, நீங்களே ஒரு தெளிவான நிலைப்பாட்டுல இல்லை. அப்படிங்கும்போது இப்ப நேற்று ஆரம்பிச்ச ஒரு கட்சியோடைய கொள்கையை வந்து நீங்க விமர்சிக்கிறதுங்கிறது எனக்கு என்னமோ உங்களுடைய அட்டென்ஷனை நீங்க சீக் பண்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இதுல அந்த நியூஸ்லயே வந்து கேக்குறாங்க, திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது நீ திராவிடன் ஏன் சொல்ற, திராவிடம் தமிழ் சொல்லா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அப்ப நீங்க நீங்க மட்டும்தான் தமிழ் பேசுறீங்களா? முதல்ல நீங்க என்ன தமிழ் பேசுறீங்க சொல்லுங்க. தமிழ்ல வந்து நான் வந்து தமிழ் தமிழை வந்து காக்க போறேன், தமிழ் இனத்தை பாதுகாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. எந்த தமிழை நீங்க வந்து காக்க போறீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நம்ம பேசிட்டு இருக்க அந்த நடைமுறை தமிழையா, இல்ல வந்துட்டு செய்யுள் தமிழையா, இல்ல சங்க தமிழை வந்து காப்பாற்ற போறீங்களா, இல்ல கொங்கு தமிழை காப்பாற்ற போறீங்களா, இல்ல சென்னை தமிழை காப்பாற்ற போறீங்களா, மதுரை தமிழை காப்பாற்ற போறீங்களா, எந்த தமிழை காப்பாற்ற போறீங்க? நீங்க முதல்ல அதை தெளிவா வாங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து சந்திரன் சொன்னாக்க சந்திரன் வந்து தமிழ் வார்த்தை இல்ல, நிலவு, மதி, எங்கள் தமிழ்ல வந்து சொல்லு இல்லையான்னு கேக்குறீங்க. திராவிடம் தமிழ் சொல்லே இல்லை அப்படின்றீங்க. எல்லாம் சரிதான், ரைட்டு. நீங்க எந்த தமிழை வந்து முன்னெடுத்து கொண்டு போக போறீங்க அதை சொல்லுங்க. அப்ப தெளிவா சொல்லுங்க. நீங்க பேசுறதுல எத்தனை வந்து செய்யுள் தமிழ்ல சேர்ந்தது, எத்தனை வந்து சங்க தமிழ்ல சேர்ந்தது? நீங்க பேசுறதே வந்து நடைமுறை தமிழ் தான். இதுல ஒரு சிலது வந்து கொச்சை தமிழ் வந்து பயன்பாட்டுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மருவி நம்ம ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்து தவறுதலா வந்து உச்சரிச்சிட்டு இருக்கோம். அதுக்காக வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் வந்து நீங்க ஒழுங்கா தமிழ் பேசல அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு மேல தமிழ் அழகா பேசுறவங்களை கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்தினா நீங்க பேசுற தமிழை அவங்க பழிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதனால தமிழ்ல நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வராதீங்க. நீங்க ரெண்டாவது, நீங்க தமிழை வந்து முன்னெடுத்து வர்றது நீங்க உங்களுடைய அரசியலுக்காக தான் முன்னெடுத்து வரீங்க. நீங்க தமிழ் தமிழ்னு சொல்றீங்க, சரி. உங்களுடைய இணையதளத்துல, உங்களுடைய கட்சி இணையதளத்துல தமிழ்ல எல்லாத்தையுமே வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்கீங்க, உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய கோட்பாடுகள் எல்லாமே. ஏன் வந்து எண்கள் மட்டும் வந்து ஆங்கில எண்கள்ல போட்டிருக்கீங்க? ஏன் தமிழ்ல எண்களே இல்லையா? தமிழ்ல ஒவ்வொரு எண்ணுக்கும் வந்துட்டு எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல. ஏன் நீங்க இப்ப அதை போட வேண்டியதானே? அப்ப எல்லாருக்கும் புரியிற மாதிரியான ஒரு தமிழையும் ஆங்கிலம் கலந்து நீங்க எழுதுவீங்க, அதை நாங்க வந்து ஏத்துக்கணும். ஆனா நாங்க பேசுறது வந்துட்டு நீங்க வந்து பழி சொல்லுவீங்க, நாங்க ஒழுங்கா தமிழ் பேசல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க முழுசா வந்து தமிழை வந்துட்டு கொண்டு போக போறீங்க, முழுசா வந்து தமிழை வந்து காப்பாத்த போறோம், தமிழ் மொழியை வந்து நாங்க காப்பாத்த போறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னாக்கா, அப்ப தமிழ் எண்களை வந்து நீங்க குறிப்பிட வேண்டியதுதானே? ஏன் அப்ப அதை மட்டும் வந்துட்டு ஆங்கிலத்துல இருந்து எடுத்துக்கிறீங்க தமிழ் எண்களை? இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு அன்று தேர்தல் நடைபெற போகுது அப்படின்னாக்கா இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு தமிழ் எண்ணிலே எழுதுங்க, எதுக்கு வந்து இங்கிலீஷ் எண்ணில் எழுதுறீங்க? அப்ப அதெல்லாம் மட்டும் நீங்க பண்ணுவீங்க, ஏன்னா அதெல்லாம் தான் மற்றவங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வந்து அரசியல்ல ஜெயிக்கிறதுக்காக போறாங்க. அதுல நீங்க தமிழ் மொழியை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா கொண்டு வந்துச்சு. ஏன்னா இந்த தமிழர்கள் யார் வந்து எவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு போனாலும் தமிழர்களுக்கு, அவங்க தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, அந்தந்த மொழி சார்ந்த ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொருவருக்குமே பாத்தீங்கன்னா அந்தந்த மொழி பற்றின ஒரு உணர்வு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு போனாலும் சரி, இல்லை எந்த எங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரி, தமிழ் அப்படின்னு சொன்னாவே நம்ம உடம்புல ஒரு சிலிர்ப்பு ஏற்படதான் செய்யும். ஏன்னா அது நம்மளுடைய தாய்மொழி, நம்மளுடைய உணர்வுல அது வந்து கலந்துருக்கு. நீங்க அந்த உணர்வை வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய அரசியலை முன் வச்சிருக்கீங்க. இவ்வளவுதான் விஷயம். இதுக்காக வந்து மற்றவங்களுடைய பேச்சை வந்துட்டு பழி சொல்றதோ இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் அங்கீகாரமும் கொடுக்கப்படவில்லை. நீங்க வந்து ஒரு கட்சி இருக்கு அப்படின்னாக்கா அந்த கட்சி சார்ந்து உங்களுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துறீங்க, எல்லாம் கரெக்டு தான், அதெல்லாம் ஒன்றும் நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்களுடைய நிலைப்பாடும் வந்துட்டு இப்படிதான் இருக்கு. நீங்க வந்து மற்ற கட்சிகளை வந்து நீங்க என்னெல்லாம் நீங்க வந்து குறை சொல்றீங்களோ அந்த குறைபாடுகள் உங்களிடமும் இருக்கு, ஓகேங்களா? நான் சொல்ற பொய்யில சில உண்மைகள் வந்து கலந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மற்றபடி வந்து உங்களுக்கும் வந்து முழுமையான தமிழ் மொழி மீதான பற்று இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் அந்த முழுமையான பற்றை வந்து வெளிப்படுத்தலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க வெளிப்படுத்துற விதம் அப்படின்னாக்கா இன்னும் வேற மாதிரி இருக்கணும். நீங்க வந்து எப்படின்னா உங்களுக்கான தேவைகளுக்கு மட்டும் வந்து அந்த தமிழ் மொழியை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு மற்ற விஷயத்துல வந்து தமிழ் மொழியை பெருசா வந்து நீங்க பயன்பாட்டுக்கு எடுத்துக்கல. அந்த உதாரணத்துக்கு நான் சொன்னது தமிழ் எண்கள். தமிழ் எண்களையும் உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய பதாதைகளையும் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து இதெல்லாம் பேசுங்க, சரிங்களா? சீமான் அண்ணன் இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறத பத்தியும் அவர் நடந்துக்கிற விதத்தை பத்தியும் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. See you in next video.